உடச்சிக்கணும். சின்ன ஜாரில் போட்டு உடச்சிக்கணும். எண்ணெய் ஊற்றா வாடை நல்லா வருது. உளுந்தம் பருப்போட வாடை நல்லா வருது. பொன்னிறமாக வறுத்த உடனே நம்ம இதை எடுத்து ஆற வச்சு லேசாக ஒரு சுற்று சுற்றுனா போதும். வறுத்தாச்சு பாருங்க, எடுத்துக்கிடுவோம். நல்லெண்ணெயில் சமையல் பண்ணால் நல்லாயிருக்கும். இது நல்லெண்ணெய். இந்த கிழங்க எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கிடுவோம். கிழங்கு வறுத்தாச்சு. இந்த கிழங்க எடுத்துக்கிடுவோம். இப்போ பாகற்காயை நல்லா உப்பு போட்டு வதக்கி எடுத்துக்கணும். பாகற்காயில் பாதி உப்பு போடுறோம். அப்போ தான் இது சீக்கிரமாக வதங்கும்.
வதங்கட்டும். அதுக்குள்ளே நான் மிக்சி ஜாரில் போட்டு இந்த உளுந்தம் பருப்பை மிக்சி ஜாரில் போட்டு கொரகொரன்னு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கணும். பாவக்காய் நம்ம தோட்டத்தில் இருந்துச்சு. இது ஆர்கானிக்காகவே விளைஞ்சது. எந்த வித ரசாயனமும் இல்லாமல் நல்லா நேச்சுரலாக மண்ணில் செடி முளைச்சி வளர்ந்தது. அதில் ரெண்டு பழுத்தும் இருக்குது. எல்லாம் சின்ன பாவக்காய் பெரிய பாவக்காய் எல்லாம் சேர்த்து இன்னைக்கு குழம்பு வைக்கலான்னு பூ பறிக்கும்போது பார்த்து பறிச்சுட்டு வந்தேன். இதை பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கணும் உளுந்தம் பருப்பை. பாவக்காயில் இருக்க தண்ணி நல்லா வற்றிடணும். ரொம்ப நல்லா வதக்கிட்டு பாவக்காயில் இருக்க தண்ணி நல்லா உணர்ந்துடணும். இன்னும் கொஞ்சம் வதங்கணும் நல்லா. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
இந்த பாவக்காயை நிறைய எண்ணெய் வச்சு டீப் ஃப்ரை பண்ணி எடுத்து போடலாம். அது டீப் ஃப்ரை பண்ணணும்னா இந்த மாதிரி பொடிசாக வெட்டக்கூடாது. கொஞ்சம் பெருசு ஒரு பாவக்காயை 4 பீஸாக நீட்ட நீட்டமாக 4 பீஸாக வெட்டி அப்படியே டீப் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டு அப்புறம் குழம்பு இந்த மாதிரி குழம்பு செய்யலாம். நாங்கள் டீப் ஃப்ரை வேண்டாம், கொஞ்சம் எண்ணெயிலே கொஞ்சமான எண்ணெயிலே நல்லா வதக்கிடலாம் அப்படின்ட்டு வதக்கிட்டுருக்கேன். 2 நிமிஷம் மூடி வைப்போம். ஒரு நிமிஷம் மூடி வைப்போம். மூணு மட்டும் இந்த மாதிரி ஒரு நிமிஷம் மூடி மூடி எடுத்துட்டா வதங்கிடும். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் மூணு மூணு வட்டம் இந்த மாதிரி மூடி மூடி எடுத்துட்டா நல்லா வதங்கிடும். இதுக்கு பின்னாடி குழம்பு செய்யும் கூட்டும் போது அங்கே வேகும் பாதி வேகும். பாருங்க, பாவக்காய் எடுத்துருவோம். இதே வானலியில் பாவக்காய், பொட்டேட்டோ. இதே வானலியில் இன்னும் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி இப்போ குழம்பு கூட்டி வைக்க போகிறோம். இந்த எண்ணெய் நல்லா ஊற்றினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதை பாருங்கள், கடுகு, கடுகு நல்லா வெடித்த உடனே வெங்காயம், பூண்டு, கறிவேப்பிலை, வாடை நல்லா கம்முன்னு வருது. இப்போ இந்த தக்காளியை போட்டுருவோம். தக்காளி, இது தேவையான உப்பு கொஞ்சம் பாதி உப்பு இருந்துச்சு, உப்பு போட்டுருவோம். இப்போ இந்த மசாலா குழம்பு மசாலா பொடி, மஞ்சள் பொடி ரெண்டையும் போட்டு தண்ணியோட தண்ணி ஊற்றிடுவோம். இந்த மசாலாவை பச்சை வாடை போகிற வரைக்கும் இந்த மாதிரி 3 வட்டம் சுருக்க சுருக்க தண்ணி ஊற்றி 3 வட்டம் நல்லா வதக்கிக்கிறணும். புளியை கரைச்சிக்கிடுவோம். வாடை நல்லா கம்முன்னு வருது.
பாருங்கள், இதை இந்த உருளைக்கிழங்கு வறுத்ததை இதில் சேர்த்து போட்டுறேன். பாவக்காயும் சேர்த்து போட்டுறேன். சேர்த்து போட்டு இந்த மசாலா கூட கொஞ்சம் வதங்கணும். மசாலா கூட இந்த மாதிரி வதங்கும் போது பாவக்காயில் இருக்கிற தண்ணி சத்தெல்லாம் இறங்கி பாவக்காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாவக்காய் தண்ணியாக இருந்தால் சாப்பிட நல்லா இருக்காது. சொத சொதன்னு தண்ணியாக இருந்தால் சாப்பிட நல்லா இருக்காது. ஏற்கனவே நம்ம வதக்கிட்டோம் எண்ணெயில். அதுக்கு பின்னாடி இந்த மாதிரி வதக்கினா இப்போ இன்னும் கொஞ்சம் இருக்கிற தண்ணியை வதங்கிடும், குழம்பு சீக்கிரம் ஆகிடும். பாருங்க, நல்லா வதக்கியாச்சு. சூப்பராக வாடை சூப்பராக இருக்குது. கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி வதக்குவோம். மூடி ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இது நல்லா சூடாகணும், தொட முடியாமல் சூடாகணும். அந்த நேரம் பார்த்து நம்ம திறக்கணும். அதுதான் இதோட. சூடாகிடுச்சு, நல்லாவே சூடாகிடுச்சு.
உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு, பாவக்காயும் வெந்துருச்சு. இப்போ கரைச்சி வச்ச புளி தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வதக்குவோம். வாடை சூப்பராக இருக்குது. நல்லா நல்லா இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி குழம்பு செஞ்சு சோறில் பிசைஞ்சு சாப்பிடுவோம். ரொட்டி, சப்பாத்தி அது மாதிரி இது பக்கத்தில் வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். குழம்பு ரொம்ப தண்ணியாக செய்யக்கூடாது, கொஞ்சம் கெட்டியான சின்ன குழம்பா கெட்டியாக தான் இருக்கணும். இருக்கிற புளி தண்ணியை ஊற்றிடுறேன். அறுசுவைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த குழம்புல அறுசுவை இருக்குது. என்னென்ன இருக்குன்னா உப்பு, உரப்பு, புளிப்பு, நம்ம கடைசியில் இனிப்பு போட போகிறோம். லேசாக கொஞ்சம் துவப்பாகவும் இருக்கும். இந்த வெள்ளைப்பூடு மசாலா போட்டதுனால லேசாக துவக்கும், அது தெரியாது, அமிட்டாயிரும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. தண்ணியே இல்லாமல் நல்லா வத்திருச்சு. திரும்ப நம்ம தண்ணி ஊற்றுறோம். சுடு தண்ணி வச்சுருக்கேன். நம்ம குழம்பு எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றி குழம்பு சின்ன குழம்பா தான் செய்யணும், ரொம்ப குழம்பு தண்ணியாக செய்யக்கூடாது. பாருங்கள், கொஞ்சம் தண்ணி வற்றுனா, அந்த குழம்பு வற்றுனா தான் டேஸ்ட்டாக வரும், நல்லா டேஸ்ட் கிடைக்கும். இந்த காய்கறியோட பாவக்காயோட கிழங்கோட மசாலா கூட ஓடி வெந்து வற்றும் போது தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும்.
சூடாக இருக்குது. வந்துருச்சு பாருங்கள். ஒரு நிமிஷம் மூடி வைப்போம். மூடி நல்லா கொதிச்சு கொதிச்சு வந்தப்போ நம்ம இதை இறக்கிடுவோம். பாருங்க, குழம்பு நல்லா இருக்குது. நம்ம இந்த உளுந்து பருப்பு பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டோன்னே இது இன்னும் கட்டி ஆயிரும். பாருங்க, போட்டாச்சு. ஜீனி போட்டுக்குவோம். பாவக்காய் குழம்பு ரெடி. இப்போ நம்ம இந்த சர்விங் பவுலில் எடுத்து வைப்போம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். பாருங்கள், குழம்பு இருக்குது. இப்படித்தான் குழம்பு வைக்கணும், கெட்டியாக தான் குழம்பு வைக்கணும். வெள்ளைப்பூடு முழுசாகவே இருக்குது.
பாவக்காய் குழம்பு ரெடி. Okay, thank you.